கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த மாலை வேளையில கூட கர்த்தருடைய வார்த்தையை கேட்க வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். ஆஹ் இந்த நாளின் ஆண்டுடைய வார்த்தைக்காய் இந்த மாலை வேளையில கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருந்த பொழுது கர்த்தர் என்னோடு கூட பேசி இடைப்பட்ட வார்த்தையை நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொண்டு உங்களுக்காய் நான் ஜெபிக்க விரும்புகிறேன். என்னோடு கூட திருப்பிக் கொள்ளுங்கள். ஆதியாகம புஸ்தகம், ஆதியாகமம் ஒன்றாவது அதிகாரம் இரண்டாவது வசனம். ஆதியாகமம் ஒன்று இரண்டு. பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்தது, ஆழத்தின் மேல் இருள் இருந்தது. தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார். தேவன் வெளிச்சம் உண்டாக கடவுது என்றார். வெளிச்சம் உண்டாயிற்று. வெளிச்சம் நல்லது என்று தேவன் கண்டார். வெளிச்சத்தையும் இருளையும் தேவன் வெவ்வேறாக பிரித்தார். ஆவியானவர் தாமே இந்த வார்த்தைகளின் மூலமாய் நம் மத்தியிலே இடைப்படுவாராக. ஆண்டவர் நம் மீது அசைவாட விரும்புகிறார், அசைவாட விரும்புகிறார். நம்ம இன்னொரு விதத்துல சொல்லணும்னா ஆண்டவர் நம்மளை சரி செய்ய விரும்புகிறார். நமக்கு என்ன காரணம் என்ன தெ தெரியணும் அப்படின்னா, நிறைய காரியங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன், ஆண்டவர் இன்னும் நிறைய காரியத்துக்கு எனக்கு பதில் கொடுக்கலையே, என் ஜெபத்துக்கு இன்னும் பதில் வரலையே, நான் இப்படி இருக்கிறேனே, என்னுடைய ஏன் என்னுடைய வாழ்க்கையில இது நடக்கல, இது ஏன் இது இப்படி ஆகல அப்படி ஆகல, இப்படி நிறைய கேள்விகள் நம்முடைய வாழ்க்கையில இருக்கிறது. நம்ம கிட்ட ஒரு ப்ராப்ளம் அப்படின்னா, ஆஹ் ஒரு உங்களுக்கு இன்னும் புரியற மாதிரி சொல்லணும்னா, நம்ம நம்ம ஒரு பொருளை வாங்குறோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த பொருள்ல ஒரு ப்ராப்ளம் அப்படின்னா அந்த பொருளை யாரு மேனுஃபேக்சர் பண்ணாங்களோ அங்க எங்க இருந்து நம்ம அதை வாங்கினோமோ அந்த டிஃபெக்டை சரி பண்றதுக்கு நம்ம அவங்க கிட்ட கொண்டு போய் கொடுப்போம். அப்ப we are the creatures, he is a creator. இந்த கிரியேச்சர்ஸ்குள்ள பிரச்சனை அப்படின்னா இந்த கிரியேச்சரை எங்கதான் கொடுக்கணும்? கிரியேட்டர் கையில தான் கொடுக்கணும். ஸோ கிரியேட்டர் இந்த மாலை வேளையில இந்த கான்ஃபரன்ஸ்குள்ள வந்திருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமென். அவர் நம் வாழ்க்கையில வந்திருக்கிறார், இந்த ஜெபத்துக்குள்ள வந்திருக்கிறார். அந்த ஆண்டவர் சொல்றாரு, உன் வாழ்க்கையில எதுவுமே சரியில்லை, நிறைய காரியங்களுக்கு முயற்சி பண்ணி தோத்து போய் நீ வந்திருக்கிற, ஏன் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிற. பரிசுத்த ஆவியானவர் தீர்க்க தரிசனமா இந்த வார்த்தையை சொல்லி என்னோடு கூட பேசும்படிக்கு பேசினார். என்ன ஆண்டவர் சொல்ல விரும்புகிறார்னா, நம்ம வாழ்க்கையில சிலதை சரி செய்ய விரும்புகிறார். ஏங்க நம்ம வாழ்க்கையில எல்லாமே ஒழுங்கின்மையா கிடக்குது, எல்லாமே சிதறி போயிருக்குது அப்படின்னு சொன்னா, ஆஹ் இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட நம்ம கேட்க போறோம், அப்பா என் வாழ்க்கையில அசைவாடுங்க ஆண்டவரே. அவர் எங்கெல்லாம் அசைவாடினாரோ அங்கெல்லாம் அற்புதம் நடந்தது. அவர் அசைவாடின இடத்துல ஒரு ஒரு வல்லமை புறப்பட்டு வந்தது. முதலாவது ஆண்டவர் எங்க அசைவாடினார்னா, ஆதியாகமம் ஒன்றாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்துல ஜலத்தின் மீது அசைவாடி கொண்டிருந்தார் என்று சொல்லப்படுகிறது. பூமியானது எப்படி இருந்ததா? ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்தது. அதனால ஆழத்துல இருள் இருந்தது. அப்ப ஆண்டவருக்கு ஆண்டவர் இந்த வசனத்துல இருந்து நமக்கு என்ன கற்றுக் கொடுக்க விரும்புறாருன்னா, இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில வெளிச்சம் இல்லைன்னா, இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில நம்ம வாஞ்சிக்கிற காரியங்கள், நம்ம விரும்புகிற காரியங்களை பெற்றுக்கொள்ள முடியாதபடிக்கு இருக்கிறோம்னா, let's scan yourself, let's scan ourself அப்படின்னு சொல்லிக்கலாம். நம்மளை வந்து கிரியேட்டர் கிட்ட கொண்டு போய் நம்மளை ஸ்கேன் பண்ணி பார்க்கணுமா, அசைவாட விடணுமா. அவர் நம்ம மேல அப்படியே நம்மள அவர் ஸ்கேனர் மாதிரி நம்மள ஸ்கேன் பண்ணும்போது பரலோகம் தலையிட்டு நம்ம மேல அசைவாடும் பொழுது ஆழத்துல இருள் இருக்கிறது என்ன செய்யும்? தென்படும். ஆழத்துல இருளை கர்த்தர் காண்பித்து கொடுப்பாரு. அந்த ஆழத்துக்கு வந்த உடனே ஆண்டவர் அந்த இருளை எடுத்து போட்டு என்ன செஞ்சிருவாரு? வெளிச்சத்தை நம்ம வாழ்க்கையில கொடுத்துருவாரு. இன்னைக்கு ஆவியானவர் அததான் நம்மோடு கூட ஆஹ் பேசிக்கொண்டிருக்கிறாரு. அசைவாடுகிறது குறித்து, அசைவாடுகிறது குறித்து ஆண்டவர் நம்மோடு கூட பேசிக்கொண்டிருக்கிறார். ஆவியானவர் அசைவாட விரும்புகிறார். நம்ம நம்ம அவர் அசைவாடுவதற்கு நாம் விட்டு கொடுப்போம் என்று சொன்னால், அசைவாடு விட்டு கொடுப்போம் என்று சொன்னால் நம்ம வாழ்க்கையில அவர் பெரிய காரியங்களை செய்வார். நம்ம வாழ்க்கையில இருக்கிற இருளை அவர் விலக்கி வெளிச்சமாக்குவார். இன்னைக்கு ஆவியானவர் அதை செய்யும்படிக்கு நம்ம வாழ்க்கையில விரும்புகிறார். அசைவாடுவதற்கு விரும்புகிறார், அசைவாட விரும்புகிறார். நம்ம எந்த காரியத்துல எல்லாம் அவர் உங்களை மேல அசைவாடணும்னு விரும்புறீங்களோ அது எல்லாத்தையும் ஆஹ் நம்ம என்ன பண்ணணும்னா அவர் சமூகத்துல ஒப்பு கொடுத்துடணும். இன்னைக்கு நம்ம ஆண்டவர்கிட்ட சொல்ல போறோம், இந்த காரியத்துல ஆண்டவர் எங்க மேல அசைவாடுங்க. அவர் அசைவாடுனா அங்க ஒரு அற்புதம் நடக்கும். அப்போ நம்ம வாழ்க்கையில எங்க இருள் இருக்கோ அந்த இருளை காண்பித்து கொடுக்கறதுக்கு மேல தேவன் அசைவாட வேண்டும். அப்ப அசைவாடும் போது என்ன தெரிஞ்சது? ஒழுங்கின்மையா இருக்கு, வெறுமையா இருக்கு. ஏன் வெறுமையா இருக்கு? ஆழத்துல எங்கேயோ இருள் மறைஞ்சிருக்கு. இன்னைக்கு உங்க வாழ்க்கையிலுமே ஆழத்துல ஏதோ ஒரு இருள் மறைக்கப்பட்டிருக்கலாம், ஏதோ ஒரு காரியம் பாவம் மறைக்கப்பட்டிருக்கலாம். மறைக்கப்பட்டிருக்கிறது நிமித்தமாக நம்ம வாழ்க்கையில வெளிச்சம் இல்லாமல் இருக்கிறது, இருள் இருக்கிறதுனால நம்ம தொட்டதெல்லாம் சக்சஸ்ஃபுல் ஆகல, ஒரு விளைவுள்ள வாழ்க்கையை நம்மளால வாழ முடியல. இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட நம்ம கேட்கிறோம், எந்த காரியத்துல அவர் தலையிடணும்னு விரும்புறீங்க? ஆண்டவரே, என் கண்ணுல ஒரு இருள் இருக்கு, என் கண்ணை தலையிடுங்கப்பா. என் கையில ஒரு இருள் இருக்கு, என் கையை தலை, ஏன்னா கையில தொட்டதெல்லாம் ஃபெயிலியர்ப்பா, பாக்குறதெல்லாம் சக்சஸ்ஃபுல் அன்சக்சஸ்ஃபுல்பா, எனக்கு எதுவுமே நல்லாவே நடக்க மாட்டேங்குதுப்பா. ஆனா எந்த இடத்த அவர் தொடணும், எந்த இருதயத்தை அவர் தொடணும், எந்த கை கால், எந்த ஒரு சரீரத்தின் அவயவங்களை அவர் தொடணுமோ தொட நீங்க விட்டுட்டீங்கன்னா அவர் உங்களை ஆழத்துல கொண்டு போவார். ஆழத்துல ஸ்கேன் பண்றாரு. அப்ப அந்த இருளை உங்களுக்கு காண்பித்து கொடுத்து இருளை விலக்கி உங்க வாழ்க்கையில வெளிச்சத்தை ஒதுக்கி வைக்க அவர் வல்லமையுடையவராய் இருக்கிறார். அவர் வல்லமையுடையவராய் இருக்கிறார். இன்னைக்கு ஆண்டவர் நம்ம மேல அசைவாடுறாருனாலே ஏதோ ஒரு காரியத்தை நம்ம வாழ்க்கையில செய்ய போறாருன்னு சொல்லி அர்த்தம். எனக்கு தீர்க்க தரிசனம் ஆண்டவர் சொல்றார், சிலரோட வாழ்க்கையில நான் அசைவாடி கொண்டிருக்கிறேன். அசைவாடினா எப்படி இருக்கும்னா, நீங்க மட்டும் தனித்து விடப்பட்டது போல இருக்கும், உங்க கூட யாரும் இல்லாத மாதிரி இருக்கும். உங்களை ஸ்கேன், இப்போ ஒரு ஸ்கேன் ரூம் கூட்டிட்டு போறாங்கன்னா நம்ம சொந்தக்காரங்களோடய போக முடியும், நம்ம தனியா தான் போக முடியும், அப்படித்தானே? நம்மள சில பாதைகள் நம்மள தனியா அனுமதித்தது போல, சில வெறுமையின் பாதைகள், சில பிரயாசப்பட்டும் பலனை இல்லாத ஒரு பாதைகள், நம்மளை தனித்து விடப்பட்டது போன்ற சூழ்நிலைகள் நம்ம வாழ்க்கையில வரலாம். ஆனாலும் அதுக்கு பின்னாடி கர்த்தர் என்ன செய்ய போகிறார்னா, நம்மளை நம்மளை உயர எழும்பி பறக்கும்படிக்கு செய்ய போகிறார். ஏன்னா உபாகமம் முப்பத்தி ரெண்டாவது அதிகாரத்தை எடுத்து வாசித்தீங்கன்னா பதினோராவது வசனத்துல இப்படியாக சொல்லுகிறது, கழுகு தன் கூட்டை கலைத்து தன் குஞ்சுகளின் மேல் அசைவாடி தன் செட்டைகளை விரித்து அவைகளை எடுத்து அவைகளை தன் செட்டைகளின் மேல் சுமந்து கொண்டு போகிறது போல கர்த்தர் ஒருவனே அவனை வழிநடத்தினார், அந்நிய தேவன் அவரோடு இருந்ததில்லை என்று சொல்லப்படுகிறது. கழுகு தன் கூட்டை கலைத்து தன் குஞ்சுகளின் மேல் அசைவாடி செட்டைகளை விரித்து, இது இது இதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? கழுகு தன் கூட்டை கலைக்குது, அது மேல அசைவாடுதுனால என்ன செய்ய போகுதுன்னா, கொஞ்சம் இருக்கிற அந்த அந்த கழுகு குஞ்சு எல்லாம் எல்லா எல்லாத்தையும் என்ன செய்ய போகுதுன்னா, அந்த தாய் கழுகு உயர பறக்கிறதுக்கு பழக்கி வைக்க போகுது. அதனால என்ன பண்ண என்ன பண்ணுதுன்னா, இந்த இந்த தாய் கழுகு அந்த சின்னதா குட்டியா இருக்கிற அந்த அந்த கழுகுகளை அந்த கூட்டை கலைக்கும் பொழுது அது அந்த இடத்துல விடப்பட்ட போல ஒரு சூழ்நிலை இருக்குமா? அது அசைவாடும் பொழுது செட்டைகளை விரித்து அவைகளை எடுத்து அவைகளை தன் செட்டைகளை மேல் சுமந்து கொண்டு போகிறது போல இதுல சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ அந்த அந்த கூட்டை கலைக்குது அப்படின்னாலே, கழுகு தன் கூட்டை கலைக்கிறது, கழுகு அந்த கூட்டு மேல அசைவாடுதுனாலே ஒண்ணு புரிஞ்சுக்கணும், அந்த அந்த அதோட ஆஹ் பிள்ளை கழுகெல்லாம் கழுகுகளை உயர எழும்பி பறக்க செய்ய போகிறது. இன்னைக்கு ஒரு வேளை உங்களுடைய வாழ்க்கையில உங்களை தனித்து விடப்படுற சூழ்நிலைகள், உங்களோட கூ உங்களோட கூடு கலைக்கப்பட்டது போல சூழ்நிலைகள், எவ்வளவு இன்வெஸ்ட் பண்ணியோ எவ்வளவு தேடியோ ஒரு அற்புதத்தை நன்மையை பார்க்க முடியாதபடிக்கான வெறுமையான பாதைகள் உங்க வாழ்க்கையில இருக்குதா? ஆண்டவர் ஆழத்துல இருள் இருக்கிறத காண்பிக்கிறார். உங்களை சரி செய்யறதுக்கு அவர் சமூகத்துக்கு நீங்க வரணும்னு விரும்புறாரு. அவர் சமூகத்துக்கு நீங்க வந்து உட்கார்ந்து அவர் அவர்கிட்ட கேட்கும் பொழுது ஆழத்துல இருக்கிற இருளை காண்பிப்பாரு. ஆழத்துல இருக்கிற இருளை மறைத்து ஒரு வெளிச்சத்தை அதை அது உங்க மேல அசைவாடி அந்த ஆழத்துல இருக்கிற இருளை கர்த்தர் அகற்றுவார், அசைவாடி அகற்றுவார். ஒரு வெளிச்சம் உண்டாகும். அசைவாடும் போதுதான் தெரியும், ஓ கீழே இருள் இருக்குது, ஏன் மேல ஃப்ரூட்ஃபுல் இல்ல, கீழே ரூட் சரியில்லை, ரூட் சரியா இருந்தா நம்ம ஃப்ரூட்டும் சரியா இருக்கும். அப்ப ரூட் சரியில்லைன்றனால மேல ஃப்ரூட் இல்ல, மேல வெறுமையா இருக்குது. அப்ப அப்படி இருக்கிறதுனால நமக்குள்ள எங்க இருள் இருக்குன்றத கர்த்தர் காண்பித்து கொடுத்து அந்த இருளை அகற்றுவதற்கு அசைவாடுவாரு. அதே மாதிரிதான் நம்ம அசைவாடும் பொழுது தனித்து விடப்படுவோம். கழுகு தன் கூட்டை கலைக்கிற அந்த அனுபவத்தை குறித்து கர்த்தர் காண்பித்து கொடுக்கிறார். அது கலைக்க கலைக்கப்படும் பொழுது தாய் கழுகை விட்டு பிரிய நேரிடும். தனித்து விடப்படுகிற ஒரு சூழ்நிலை, எங்க போனாலும் எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்குது, ஆனா நான் மட்டும் இப்படி இருக்கிறேனே ஏசப்பா அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை. அதுக்கு அர்த்தம் என்னன்னா, உங்களை கர்த்தர் ஒரு பிரத்யேகமான ஒரு பாத்திரமா பார்க்கிறபடினால யாரோ ஸ்பெஷல் ஆண்டவர் உங்களை உயர பறக்க வைக்கணும்னு விரும்புறதுனால சில வேளையில உங்க உங்க கிட்ட இருந்து தூக்கிட்டு வந்த கழுகு அப்படியே விட்டுரு விட்டுருவார். அந்த கழுகு தூக்கி சும்மா கோட்டப்புன்னு விட்டுரும். இப்ப அந்த கழுகையே பறக்க முயற்சி பண்ணும், முயற்சி பண்ணி மேல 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 உயர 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 பறந்துடும். அதனாலதான் சில பாதைகளை கர்த்தர் நமக்கு அனுமதிக்கிறாரு அனுமதிக்கிறாரு.
நம்ம வாழ்க்கையில வெளிச்சம் உதிக்கப்படணும்னா, நம்ம வாழ்க்கையில இருக்கிற வெளிச்சம் வெளியே வரணும்னா முதல்ல நம்ம அசைவாட, நம்ம மேல அசைவாடணும். அசைவாடும் போது நம்ம வாழ்க்கையில இருக்கிற இருள் அவருக்கு தென்படும், நமக்கு காண்பித்து கொடுப்பார். அந்த இருளானதை கர்த்தர் அசைவாடும் பொழுது அந்த இருளை வெளிச்சமாக்குவார். சில தனித்து விடப்பட்ட சூழ்நிலைகள் தான் அசைவாடுகிற சூழ்நிலை, தனித்து விடப்பட்டுகிற சூழ்நிலை தான் கலைத்து விடுகிற சூழ்நிலை. அந்த சூழ்நிலையின் மத்தியிலே நம்ம அவரை மட்டும், அவர் அவர் நம்மளை கைவிட்டுட்டாருன்னு அர்த்தம் இல்ல, அவர் நம்மளை மறந்துட்டாருன்னு அர்த்தம் இல்ல, அவர் நம்மளை உயர பறக்க செய்ய போகிறார், நம்மளை தேசத்துக்கு வெளிச்சமாக்க போகிறார், பட்டணத்துக்கு வெளிச்சமாக்க போகிறார். சுத்தி உள்ளவங்க பார்த்து ஆச்சரியப்படும்படி கர்த்தர் நம் தலையை உயர்த்துவதற்காகத்தான் இந்த தனித்து விடப்பட்ட சூழ்நிலை என்று சொல்லி கர்த்தர் உங்களுக்கு பேசுகிறாரு. ஏன்னா மத்த கிரைஸ்ட் லைக் மாதிரி இல்ல, இந்த நாள்ல கர்த்தர் தீர்க்க தரிசனமா என் என் பிள்ளை என் என் பிள்ளைகளுக்காக இந்த வார்த்தைன்னு சொல்லி பேசினபடினால இங்க வந்து நீங்க கேட்கிறவர்களுடைய உங்களுடைய வாழ்க்கைக்கான வார்த்தையை கர்த்தர் பேசி கொண்டிருக்கிறாரு. உங்களை தட்டி எழுப்புகிற வார்த்தைகள், உங்களை உயிர்ப்பிக்கிற வார்த்தைகள், அசைவாடுதல், கலைத்தல் எல்லாமே உங்களை ஸ்ட்ராங்கா நிக்க வைக்க. லூக்கா எழுதின சுவிசேஷம் ஐந்தாவது அதிகாரம் எடுத்துக்கொள்ளுங்கள், என்னோடு கூட திருப்பிக் கொள்ளுங்கள். இங்க பேதுரு என்பவரை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போஸ்தலனாகிய பேதுரு. இந்த பேதுரு அப்போஸ்தலன் ஆகிறதுக்கு முன்பதாக இவன் என்ன பண்ணப்படணும்னா ஸ்டாண்ட் பண்ணப்படணும். அப்படின்னா என்ன? அசைவாடப்படணும். இப்போ இவனுக்குள்ள இருக்கிற பாவங்கள் எல்லாம் இவன் இவனு இவன் இவனை நீங்க இவனை ஆண்டவர் அசம்பிள் பண்ணாதான் இவன் நிறைய பேர் அசம்பிள் பண்ணி ஆண்டவருக்குள்ள கொண்டு வர முடியும். அப்போ ஆண்டவர் பார்த்தாரு, இந்த பேதுருவுக்கு இருக்கிற பிரச்சனை என்னன்னு போய் பார்க்கும் பொழுது இவனுக்கு பிரயாசப்பட்டு மீன் கிடைக்கல. நிறைய பேர் பண்ண யோசிப்பாங்க அவங்களோட லைஃப்ல, ஆண்டவர் அவங்களுக்கு நிறைய வாக்குத்தத்தங்களை கொடுத்திருப்பாரு. ஆனா பார்த்தா தொட்டதெல்லாம் தொடங்காது, கை வைக்கிறதெல்லாம் தோல்வி, எல்லாத்துலயும் வெறுமை, தோத்து தோத்து போன சூழ்நிலை. அப்படிதான் அந்த பேதுருவுக்கும் இருந்தது. அப்போ பேதுரு என்ன பண்ணிட்டு இருக்கிறான்னா, படகுகளை ஆண்டவர் பாக்குறாரு. ரெண்டு படகு இருக்கிறது, மீன் மீன் பிடிக்கிறவர்கள் அவைகளை விட்டு இறங்கி வலைகளை அலசி கொண்டிருக்கிறார்கள். அப்போ ஆண்டவர் அந்த படவிலே ஒன்றில் ஏறினார். அது சீமோனுடையதா இருந்தது. ஆண்டவர் சொல்றாரு, அதை சற்றே தள்ளும்படி அவனை கேட்டுக்கொண்டு படவில் உட்கார்ந்து ஜனங்களுக்கு போதகம் பண்ணினாரு. மறுபடியும் மறுபடியும் ஒரு வேளை இந்த வார்த்தை நீங்க கேட்கலாம் அப்படின்னா ஆண்டவர் உங்களோடு கூட அசைவாடி கொண்டிருக்கிறார், உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார்னு அர்த்தம். அப்ப அந்த பேதுருக்கு ஆண்டவர்கிட்ட கே பேதுருட்ட கேட்கிறாரு, பேதுரு உன்னோட படகு தான் எனக்கு வேணும். இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து கேட்கிறாரு, உங்க வாழ்க்கை என்ற படகுல நான் ஏறிக்கொள்ள ஆயத்தமா இருக்கிறேன், just give me a place என்று சொல்லி உங்களை பார்த்து கேட்கிறாரு. உங்க வாழ்க்கையில அவர் வந்தா என்ன தெரியுமா நடக்கும்? எப்போ அவர்கள் அவரை படவிலே ஏற்றிக்கொள்ள மனதாய் இருந்தார்களோ அப்பொழுது அவர்கள் படகு கரையை பிடித்தது. இன்னைக்கு உங்க லைஃப்ல டெஸ்டினி தெரியலையா? எதை நோக்கி போகணும்னு தெரியலையா? எதை ஸ்டார்ட் பண்ணணும், எதை முடிக்கணும், எங்க தொடங்கணும், எங்க முடிக்கணும், என்ன பண்ணணும், எதை விடணும், எதை கண்டினியூ பண்ணணும், ஒண்ணுமே தெரியல. ஆனா இன்னைக்கு ஆண்டவர்ட்ட நீங்க உங்களோட லைஃப்ன்ற போட்டை ஏசப்பாட்ட கொடுக்க போறீங்க. அந்த லைஃப் போட்ல ஜீசஸ் என்டர் ஆயிட்டாருன்னா உங்க படகு கரையை பிடிக்கும். உங்க படகு எந்த டெஸ்டினேஷனை ரீச் பண்ணுமோ அங்க ரீச் பண்ணும். எதை தொடணுமோ அதை தொடும். நீங்க கர்த்தரை நம்பி இருக்கிறபடினால அவர் உங்களை கைவிட மாட்டார். கலைக்கிற மாதிரி இருக்கும், விடுற மாதிரி இருக்கும். ஆனா எல்லாத்துக்கும் பின்னாடி உங்களை உயர பறக்க செய்கிற அந்த அனுபவத்துக்குள்ளாக உங்களை நடத்த விரும்புகிறார் என்பதுதான் நூறு சதவீத உண்மைங்க. இங்க வந்து ஒரு தனித்து விடப்பட்ட சூழ்நிலை மாதிரிதான் பேதுருவுக்கு. எல்லாரும் மீனோட வராங்க, எனக்கு மட்டும் மீன் இல்ல. எல்லாரும் சொல்றாங்க, இவ்வளவு வருஷமா மீன் பிடிக்கல, இவ்வளவு வருஷமா இத்தனை காரியங்கள் செய்ற, உனக்கு உன்னால எதுவுமே சக்சஸ்ஃபுல் ஆக்க முடியலையேன்னு சுத்தி இருக்கவங்க எல்லாம் பேசுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன். இப்ப ஆண்டவர் அந்த படகுல ஏறிட்டாரு. ஏறினோடனே, ஏன்னா முதல்ல சொன்ன, அவர்கள் அவரை படகுல ஏற்றிக்கொள்ள மனதாயிருந்தார்கள், அப்பொழுது படகு கரையை பிடித்தது. இன்னைக்கு நீங்க தோல்வியா இருக்கிறீங்கன்னா, தோல்வியா வந்திருப்பீங்கன்னா, ஏசப்பா உங்க படகுல ஏத்திக்கோங்க. உங்க வாழ்க்கைன்ற படகுல ஆண்டவர் உங்கள் கரையை பிடிக்க உதவி செய்வார். இங்க அவனுக்கு மீன் இல்ல, இயேசுவ படகுல ஏற்றுகிறான். ஏசப்பா சொல்றாரு, படகை சற்றே தள்ளு சீமோனே, சற்றே தள்ளு. உன் ஆவிக்குரிய வாழ்க்கை என்ற படகை, உன் வாழ்க்கை என்ற படகை எனக்குள்ள சற்றே தள்ளு, எனக்குள்ள சற்றே தள்ளு. எப்படிப்பா தள்ளுறது? அதிகாலை ஜெபத்துல தள்ளு, உபவாச ஜெபத்துல தள்ளு, வேத வாசிப்புல தள்ளு, ஆராதனையில தள்ளு. முன்னாடி நீ ஜெபிச்சுட்டு இருந்த, ஆனா இப்ப என்னை விட்டு தூரம் போயிட்டியே பேதுருவே, நான் உன் மீது அசைவாட விரும்புறேன். நீ என்னை விட்டு தூரம் போனனாலதான் மேல ஒழுங்கின்மைப்பா, அதனாலதான் பாரு கீழே இருள் இருக்கிறதுனாலதான் ஒரு அன்சக்சஸ்ஃபுல் பர்சனா நீ இருக்கிற. உன்னை நான் சக்சஸ்ஃபுல் ஆக்கி ஊழியத்துக்கு எடுக்க விரும்புகிறேன். உன்னை மீன் பிடிக்கிறவனால ஸ்பெஷலிஸ்ட் ஆக்கி உன்ன மாதிரி எவனுமே மீன் பிடிக்கலன்னு சொல்ல வச்சு உன்னை என் மனுஷர்களை பிடிக்கிறவனா மாற்றப் போகிறேன் என்று சொல்லி கர்த்தர் தீர்மானம் பண்ணபடினால அந்த பேதுருன்ற வாழ்க்கை படகை இயேசுவுக்குள்ள சற்றே தள்ளும்படி கூறினார். இயேசுவோடைய வாழ்க்கைக்குள்ள, ஏசப்பாவுடைய அவருக்குள்ள உங்க போட்டை நீங்க தள்ள ஆரம்பிச்சிட்டீங்கன்னா எப்படி தள்ள முடியும்னு தான் நான் சொன்னேன். அதிகாலை ஜெபத்துல அவரோடு இருக்கிற நெருங்கின உறவுலதான் நீங்க அந்த ஃபெலோஷிப்ல தான் தள்ள முடியும். அவருக்குள்ள கொண்டு போக கொண்டு போக கொண்டு போக அந்த படகு எங்க போய் நிக்கும் தெரியுமா? ஆழத்துல போய் நிற்கும், ஆழத்துல போய் நிற்கும். ஒருவன் ஆழத்துக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் தாங்க அவருடைய சத்தம் கேட்கும். ஆழத்துக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் இருள் வரும். ஆழ இருள் தெரியும் தெரியும். என் வாழ்க்கையில ஒரு பாவம் இருக்குன்னே ஆழத்துக்குள்ள போனாதான் தெரியும். அந்த பாவம் தான் உன் வாழ்க்கையில இத்தனை நாள் பிரச்சனையா இருந்திருக்குன்றத நீ அவரோட ஆழத்தின் அனுபவத்துக்குள்ள போனா தெரியும். ஏன்னா ஒரு காரியத்தை நீ விட்டுட்டு தான் ஏசப்பா கிட்ட போனோம்னா இந்த ஜென்மத்துல அவர்கிட்ட நீ போகவே முடியாது. இயேசு கிட்ட போ, உன் பாவம் தன்னால உன்னை விட்டு ஓடிரும். நீ அவரை நெருங்க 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 எந்த பாவத்தை விட முடியாத கஷ்டப்படுறியோ, எந்த இருள் உன்னை துரத்தி கொண்டிருக்கிறதோ, எந்த பிரச்சனை உன்னை அழுத்துதோ, இயேசுக்குள்ள நீ ஃப்ளோட்டாக ஃப்ளோட்டாக சோக்காக சோக்காக அவருக்குள்ள நீ மூழ்க மிதக்க நீந்த கற்றுக்கொண்டா என்று சொன்னால் கர்த்தர் உன்னை உன்னை விளைச்சலுள்ள நிலமா மாத்துவார். நீ கை வைக்கிறதெல்லாம் ஆசீர்வாதமா மாறும். கர்த்தர் உன் இருளை வெளிச்சமாக்குவார். அப்படி மாற்ற விரும்புகிறார், அப்படி மாற்ற விரும்புகிறார். அப்படித்தான் இந்த ஆஹ் இந்த லூக்கா ஐந்தாவது அதிகாரத்துல பேதுரு இழந்தவனாய் வருகிறான். அந்த இழந்த பேதுருவு கிட்ட கர்த்தர் அவன் படவுல ஏறிக்கொள்ளும்படி சொல்லுகிறார். அந்த பட படவுக்குள்ள ஏறணும்னு ஆழத்துக்கு கொண்டு போகிறார். ஆழத்தின் அனுபவத்துக்குள்ள போன உடனே அங்க என்ன நடக்கு தெரியுமா? ஆழத்தின் அனுபவத்துக்குள்ள போனோன்னு சத்தம் கேக்குது, வலைய வலது பக்கம் போடு. இது வரைக்கும் என்ன செஞ்சாலும் தோல்வி, என்ன பண்ணும் தெரியல, எங்க அப்ளை பண்ணணும், என்ன படிக்கணும், என் எதிர்காலம் என்ன, எவ்ரிதிங் ஜீரோ. பட் ஜீசஸ்குள்ள போக ஆரம்பிச்ச உடனே, ஜெபிக்க ஆரம்பிச்ச உடனே, ஏதா எப்போ தம்பி தங்கச்சி இதெல்லாம் எடுத்து போடு, இதெல்லாம் வேண்டாம், இதெல்லாம் வேண்டாம், இதெல்லாம் வேண்டாம், நான் எல்லாத்தையும் எல்லாத்தையும் டெலீட் பண்ண சொல்றாரு. லைஃப் ஃபுல்லா எல்லாத்தையும் உன்னை வந்து அலைன் பண்ணுவான். முதல்ல உன்னை நீ அசம்பிள் பண்ணு, இதெல்லாம் இதெல்லாம் செதறி கிடக்குது, டிஸ்மேண்டலா இருக்கு, இதெல்லாத்தையும் நீ சரி பண்ணு, உன்னை நீ உன்னை நீ வந்து கரெக்டா அலைன் பண்ணி உன்னை சரியாக்கு. சத்தம் கேட்கும்னு சொல்றாரு. சத்தம் அவனுக்கு கேட்டுச்சு. ஆழத்துல போனோன்னு வலைய வலதுபுறம் போடு, இதுவரைக்கும் கிடைக்காத வலை கிழிந்து போகத்தக்கதான மீன்கள் கிடைத்தது. அது மட்டுமல்ல, அங்கதான் அவன் சொல்றான், ஐயோ நான் பாவி என்று சொல்லி நீர் என்னை விட்டு போக வேண்டும் என்று சொல்லி சமுத்திரத்துல குதித்தானா. எப்படிங்க அவனுக்கு அவன் பாவின்னு தெரிந்தது? அவன் அவன் வந்தது மீன் பிடிக்க. ஆனா இப்படிப்பட்ட ஒரு பாவ உணர்வு அந்த பரிசுத்தர் தான் கொடுக்க முடியும். ஆழத்துக்குள்ள போனாதான் கிடைக்கும். அதுவும் அனுதின அந்த அனுபவமா மாறணும்னா அவருக்குள்ள நீங்க மூழ்கணும். அவரோடு கூட நெருங்க நெருங்க அவர் மேல் அவர் உங்க மேல அசைவாட அசைவாட உங்க ஒழுங்கின்மைகள் தெரியும், உங்களுடைய இருள் விலகும், உங்க மீது ஒரு வெளிச்சம் உதிக்கும். அன்னைக்கு பேதுரு மீது ஒரு வெளிச்சம் உதித்தது. அவனை குறித்து அவர் பிரமிப்பை கர்த்தர் உண்டு பண்ணினார். அந்த இடத்துல ஆண்டவர் ஒரு ஒரு எவ்வளவு மீனை பிடிச்சிருக்கானு அப்படின்னு எல்லாரும் சொல்லத்தக்கதா கர்த்தர் ஒரு ஆச்சரியத்தை அவனுக்கு ஏற்படுத்தினாரு. ஏற்படுத்தி அதுக்கப்புறம் அவன் வாழ்க்கையில அந்த சித்தத்தை வெளிப்படுத்துறாரு. பயப்படாதே பேதுருவே, நீ மனுஷனை பிடிக்கிறவனா இருக்கிறாய், எப்பவுமே படிப்பு வரலன்றதுக்காக ஊழியத்துக்கு வா, உனக்கு எதுவுமே முடியல, நீ கடைசியில ஊழியமாவது செய் அப்படின்னு ஆண்டவர் சொல்ல மாட்டாரு. எது உனக்கு முடியலையோ அதுல ஒரு ஜெயத்தை கொடுத்து உன் தலையை உயர்த்தி கர்த்தர் ஒரு எக்ஸ்ட்ராடினரியான ஒரு இடத்துல இருந்து கர்த்தர் உன்னை அவர் திட்டத்துக்குன்னு முன்குறித்து வேறு பிரித்தாரு. அதற்கு தேவை அவர் அசைவாடணும், அந்த ஒழுங்கின்மைகள் மாறணும். அதனால உன்னை tune பண்ண விரும்புகிறார், உன்னை சரி செய்ய விரும்புகிறாரு. பரலோகம் உன் வாழ்க்கையில தலையிடுவதற்கு நீ ஒப்பு கொடுத்தா என்று சொன்னால், அவர் உன்னுடைய வாழ்க்கையில அசைவாடுவதற்கு நீ விட்டு கொடுத்தா என்று சொன்னால், உன் வாழ்க்கை வெளிச்சமா மாறும், இருள் மறையும். கூடு கலைக்கப்படுவதற்கு ஐயோ கலைக்காதீங்க ஆண்டவரேன்னு சொல்லாம கலைச்சிருங்க, ஆனா நீங்க என் கூட மட்டும் இருங்க, நான் உயர பறக்கணும்னு சொல்லுங்க. எந்தெந்த எந்தெந்த அன்வான்டான எந்த ஒரு உறவுகள், எந்த ஒரு பாவங்கள், சுபாவங்கள், பார்வைகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினால் முற்றிலுமா இந்த மாலை வேளையில உங்க வாழ்க்கையை விட்டு அப்புறப்படுத்தப்படுகிறது. அவர் ஒன்ஸ் உங்க போட்ல ஏறிட்டாருன்னா உங்க போட் எந்த கரையை டச் பண்ணணுமோ அதுக்கு நேரா டேக் டைவர்ஷன் சொல்லி கரெக்டா திரும்பி போக ஆரம்பிச்சிடணும். அப்படி திரும்பணுமா இயேசு உங்க வாழ்க்கையில வரணும், அவர் தலையிடணும், அவர் அசைவாடணும். கேட்பீங்களா ஆண்டவர்ட்ட, ஆண்டவரே என் வாழ்க்கையில நீங்க அசைவாடுங்க, என் வாழ்க்கையில அசைவாடுங்க. ஆண்டவரே கழுகு அசைவாடுச்சுல்ல, அசைவாடுனதுக்கு அப்புறம் தானே கழுகோட குஞ்சுகள்லாம் எழும்பி பறந்துச்சு. அப்பா நீங்க அப்பா நீங்க எனக்கு கழுகை விட ஸ்பெஷல் அப்பா. ஆண்டவரே நீர் படைத்த கழுகே தன்னுடைய குஞ்சுகளை தோல்ல சுமந்து கொண்டு வந்து அதை விட்டுட்டு அது பறக்கிறதுக்கு கத்து கொடுக்கும்னா, நீங்க வானத்தையும் பூமியும் படைத்த தேவன் என் கூட இருக்கிறீங்க, என்னை கைவிட மாட்டீங்கப்பா. கலைச்சிங்கன்னா என் கூட இருக்கிறீங்க, என்னை உயர பறக்க வைக்க போறீங்க நான் நம்புறேன். ஆண்டவரே எனக்கு மீன் கிடைக்கலன்னா ஏசப்பா வந்து என்னை சந்திக்க போறாருன்னு நான் உணர்கிறேன்னு பேதுரு நினைச்சிருக்கணும். அதே மாதிரி இன்னைக்கு நான் சொல்றேன், ஒரு இழப்பு வருதா இயேசு உங்களை சந்திக்க வராரு, இயேசு உங்களை tune பண்ண விரும்புறாரு, ஏசப்பா உங்களை சரியான பாதையில நடத்த விரும்புறாரு. அதனாலதான் சில தோல்விகள், அதனாலதான் சில இழப்புகள். நீங்க ஏதோ தப்பு பண்ணிட்டீங்கன்னு இல்ல, உங்களை சரி செய்து அவர் திட்டத்துக்குள்ள நடத்த விரும்புறாரு. தலையிடுங்கப்பா, அசைவாடுங்கப்பா, என்னை tune பண்ணுங்கப்பா.
உங்க சித்தப்படி என்னை எழுப்புங்க, மாத்துங்கன்னு சொல்லி கேளுங்க. இருக்கிற இடத்துல கண்களை மூடி தலைகளை தாழ்த்தி ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா? ஸ்தோத்திரம் ஏசப்பா, எங்களை அதிகமாய் நேசிக்கிறீங்கள் அன்பின் தகப்பனே, அப்பா நீர் கொடுத்த இந்த நேரத்துக்காய் நன்றி ஆண்டவரே. இந்த வேளையில உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம். இன்னைக்கு கேட்ட அந்த வார்த்தையின்படி எங்களை சரி செய்வீராகப்பா. ஆண்டவரே, எங்க வாழ்க்கையில பரலோகத்தின் தலையீடு உண்டாவதாக. நீர் எங்கள் மத்தியில அசைவாடுவீராக. எங்கெல்லாம் ஆண்டவரே அப்பா நீர் அசைவாட முடியாதபடி எந்த பாகத்திலையும் என் ஆண்டவர் நுழைய முடியாத இடமே என் வாழ்க்கையில இருக்கக்கூடாது. என் ஆண்டவர் தலையிடாத இடமே இருக்கக்கூடாது. கண்ணுல தலையிட முடியாது, அதை மட்டும் விட்டுருங்க. இல்ல இருதயத்தை தலையிட முடியாது, இருதயத்துல உள்ள அந்த உறவை கேட்காதீங்க அப்பா, என் சிந்தனையில தலையிட்டாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லாம ஏசப்பா ஆண்டவருக்கு இந்த டாப் டு பாட்டம் எனக்குள்ள உலாவுங்கப்பா. கண்ணுல இருந்து ஒவ்வொரு அவயவங்களையும் உலாவுங்க ஆண்டவர். என்னுடைய சரீரத்துல இந்த உச்சியிலிருந்து பாதம் வரைக்கும் உங்க பிரசன்னம் இருக்கட்டும், உலாவட்டும். நீங்க உலாவணும் ஆண்டவரே. ஆண்டவரே உங்களுடைய பிரசன்னம் உலாவணும் ஆண்டவரே. நீங்க எனக்குள்ள உலாவுனா, நான் உங்களுக்குள்ள நிரம்புனா ஆண்டவரே என் வாழ்க்கையில வெளிச்சம் உதிக்கும், அநேகருக்கு நான் பிரயோஜனமா மாறுவேன் அப்பா. இந்த வார்த்தையை கேட்டு ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரே நீங்க மலை மேலுள்ள பட்டணமா வைக்க போறீங்கப்பா. இது வரைக்கும் சில பிரச்சனைகள் உங்களை மறைச்சு வச்சிருக்கலாம், சில சூழ்நிலைகள் உங்களை மறைச்சு வச்சிருக்கலாம். ஓ ரம ஷகர் ரகட ரவுதலபி அந்தலா, பரிசுத்த ஆவியானவர் தீர்க்க தரிசனமா சொல்லுகிறா, உங்க மேல கர்த்தர் அசைவாட நீங்க விட்டு கொடுத்தீங்கன்னா இதோ மலை மேலுள்ள பட்டணமா, வெளிச்சம் தருகிற பட்டணமா, அநேகர் வந்து உங்க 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 கிட்ட இயேசுவ ஆஹ் இயேசுவை பெற்றுக்கொள்ளுவாங்க. அப்படிப்பட்ட சாட்சியாய் மாதிரியாய் உங்களை நிறுத்துவார் அப்பா. ஒவ்வொருவரையும் நீங்க ஆசீர்வதித்து நிறுத்துங்கப்பா. ஆண்டவரே நீர் அப்படி நிறுத்த போற தயவுக்காய் நன்றி. அநேகருக்கு சாட்சியா பிள்ளைகளை நிறுத்துங்க. உங்க உன்னத கரங்களுக்குள்ள ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் அப்பா. நீர் மாத்திரம் மகிமைப்படுவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். ஆஹ் இந்த நாள் வார்த்தை உங்களுக்கு பிரயோஜனமா இருந்திருக்கும் நான் நம்புறேன். தொடர்ந்து தியானிங்கள். இயேசு உங்களோடு கூட இடைப்படுவாங்க. உங்களுக்கு ஸ்கிரீன்ல ஒரு ஒரு போஸ்டர் ஷேர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. மே ஒன்னாம் தேதி அஹ் சங்கரன் கோவில் பகுதியில இருக்கிற தூய பவுலின் ஆலயத்துல வைத்து ஒரு யூத் கேம்ப் ஒன்று ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறோம். காலை ஒன்பது மணில இருந்து மாலை வரைக்கும் இருக்கும், ஒரு ஃபோர் வரைக்கும் இருக்கும். ஸோ மே ஒன்னாம் தேதி அந்த கூடுகை உங்களுக்கு எல்லாத்துக்கும் லீவா இருக்கிறனால ஒருவேளை நீங்க லோக்கல்ல இருப்பீங்கன்னா அந்த சங்கரன் கோவில் சுத்தி உள்ள பகுதிகள் சுத்தி நீங்க எந்த பகுதியில திருநெல்வேலி சுத்தி ஆல் ஓவர் எங்க இருந்தீங்கனாலும் இந்த கூடுகைக்கு நீங்கள் வந்து கலந்து கொண்டு தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படிக்கு உங்களை அன்போடு கூட கேட்டுக்கொள்ளுகிற. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, எல்லாரையும் மோட்டிவேட் பண்ணுங்க. தேவனுக்காக நம்ம பெரிய காரியங்களை செய்வோம். இணைந்து சொல்வோம், என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் என்றைக்கும் மறவாதே. ஆமேன். God bless you.